வணக்கமுங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குங்க கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் தாங்க இருக்குங்க. இது கிட்டத்தட்ட 16 வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த 16 வருஷ காலகட்டங்கள்லேங்க நிறைய கல்யாணங்கள் முடிஞ்சுங்க, நிறைய சூட்சமாக இருக்காங்க. அதுபோல் பார்த்தீங்கன்னா, இது வந்து குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும் தாங்க பார்த்துக்கிட்டு இருக்குங்க. கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும் தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறோங்க. வேறு எந்த கம்யூனிட்டியும் இல்லைங்க. கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் மட்டும் தாங்க பார்த்துட்டு இருக்கிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட நிறையா ஜாதகம் நிறையா பக்கம் இருந்தவே நிறையா பேர் அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க, அந்த ஆண்டவன் அருளாலும் முருகன் அருளாலும். இப்போ நமக்கு வர வேண்டிய ஜாதகமெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா ஏரியாவிலேருந்து எல்லாமே தமிழ்நாடு முழுவதும் கொங்கு வெள்ளாளர் எங்கெங்கே இருக்காங்களோ எல்லா பேருமே அனுப்பிச்சுட்றாங்க. அதே மாதிரி வெளி மாநிலங்களில் இருக்கிறவங்க அனுப்பிச்சுட்றாங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் எனக்கு ஜாதகம் ஃபோட்டோவெல்லாம் அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து ஜாதகம் வந்துட்டுருக்குங்க. அதே மாதிரி சத்தியமங்கலம்ங்க, கோபிங்க. அதே மாதிரி எடுத்துட்டிங்கன்னா இங்கிட்டு ஈரோடுங்க, கோயம்புத்தூருங்க, பல்லடம், நாமக்கல்லுங்க, கரூர், சங்ககிரி, பெருந்துறைங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டைங்க, தாராபுரம், எல்லா ஏரியாவில் இருந்தவங்க, எல்லா ஏரியாவிலையும் எல்லா ஏரியாவில் இருக்க கொங்கு வெள்ளாளர் எங்கெங்கே இருக்காங்களோ அத்தனை பேருமே எனக்கு ஜாதகம் ஃபோட்டோ பயோடேட்டாவோட எனக்கு ஜாதகம் அனுப்பிச்சி விட்ருக்காங்க. நிறையா கல்யாணங்களும் சூட்சமாக முடிஞ்சிட்ருக்குங்க அந்த ஆண்டவன் அருளாலும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா நமக்கு வரக்கூடிய ஜாதகமெல்லாம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து நிறையா ஜாதகம் வந்துட்டுருக்குங்க. அதே மாதிரி கரூர், நாமக்கல், சேலமுங்க, சங்ககிரி, பெருந்துறைங்க, இந்த சைடு இந்த ஜாதகம் நிறையா வந்துக்கிட்டு இருக்குங்க. அதே மாதிரி சங்ககிரியை தாண்டி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கோயம்புத்தூர்லேருந்துமே இப்போ நிறையா அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இப்போ இன்றைக்கி திருச்செங்கோட்டிலேருந்து எனக்கு நிறையா ஜாதகம் வந்துருக்குதுங்க. பசங்க ஜாதகம், பிள்ளைங்க ஜாதகம் நிறையா வந்துருக்குதுங்க. நிறையா பேர் நண்பர்கள் அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப்பை பார்த்துட்டு ஜாதகம் அனுப்பிச்சி விட்ட எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளும் தெரிவிச்சுக்கிறேனுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக இருக்குன்னா கூகுளில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம் அடிச்சினாலே வருங்க. அதே மாதிரி யூடியூப்பில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனின்னு அடிச்சிங்கனாலே யூடியூப்லேயும் வருங்க. இந்த மாதிரி பார்த்துட்டு எனக்கு பிள்ளை ஜாதகமாக இருந்தாலும் பசங்க ஜாதகமாக இருந்தாலும் அனுப்பிச்சுடுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கு எந்த மாதிரி ஒரு கான்செப்டில் வேணும், ஐடியில் வேலை பார்க்குற பொண்ணுங்க ஜாதகம் பசங்க ஜாதகம் நிறையா வந்துருக்குதுங்க. அதே மாதிரி வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய ஐடியில் வேலை பார்க்கக்கூடிய வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகம் நிறையா வந்துருக்குதுங்க. அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகம் நிறையா வந்துருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாநில கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகம் நிறையா வந்துருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டீச்சர் லைனில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகம் நிறையா வருதுங்க. பேங்கில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகம் நிறையா வந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த மாதிரி எந்த மாதிரி ஒரு கான்செப்ட் வச்சு உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுங்களுக்கு வாங்கினா அந்த கான்செப்ட்டுக்கு தகுந்த மாதிரி பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் எடுத்துக்கலாமுங்க. இப்போ நீங்கள் கோயம்புத்தூரில் இருக்கீங்கன்னா நம்ம ஒரு 50 கிலோமீட்டர் சரௌண்டிங் எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கீங்கன்னா ஒரு 50 கிலோ சரௌண்டிங்க. அதே மாதிரி கரூர், நாமக்கல் இந்த மாதிரி எல்லாம் இருக்குது இல்லைங்களா. இந்த மாதிரி மாவட்ட ரீதியாக தான் போட்டிருக்கு. இந்த மாவட்ட ரீதியாகவே நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தானே நமக்கு ஜாதகம் நிறையா அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. பார்த்துட்டு நிறையா கல்யாணங்களும் முடிஞ்சிட்ருக்கு அந்த ஆண்டவன் அருளாலுங்க. இந்த மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துங்க 90 95 94 26 31. என்ன நம்பர் 97 88 33 80 11.
இந்த ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பருங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டாவோட அனுப்பிச்சி விடுங்க. இங்கே கம்ப்யூட்டரில் ஏற்றிட்டு உங்களுக்கு ஐடி நம்பர், பாஸ்வேர்டு, லிங்கும் கொடுத்தோன்னே நீங்கள் வீட்டில் இருந்த மேனிக்கே பார்த்துக்கலாங்க. வீட்டில் இருந்த மேனிக்கே பார்த்துக்கலாங்க. நீ எந்த மாதிரி அடிப்படை வசதியாக இருக்குது, நீங்கள் வசதி கூட இருக்கிறோம் இல்லை கம்மியாக இருக்கீங்க அப்படிங்க நீங்களே ஒரு டிசைட் பண்ணி வச்சுருப்பீங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு எந்த மாதிரி வரன்னு பார்க்கணும் அப்படின்னு ஒரு டிசைட் பண்ணி வச்சுருப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரியெல்லாம் ஜாதகம் நீங்கள் நிறையா இருக்குங்க. நீங்கள் அதிலே செலெக்ஷன் பண்ணி ஃபோன் நம்பர் இருக்குங்க. நேரடியாக கான்டாக்ட் பண்ணி பேசிங்க. நேரடியாகவே உங்கள் திருமணத்தை நீங்களாகவே முடிச்சுக்கலாம். இது புரோக்கர்கள் அது இதுன்னு கமிஷன் அது இது இல்லைங்க. நேரடியாகவே கூப்பிட்டு நேரடியாகவே நீங்களாக கல்யாணம் பண்ணிக்கலாம். ஒன்று இப்போ நேரடியாக கான்டாக்ட் பண்ணி எங்கள் பொண்ணுங்களுக்கு இந்த மாதிரி ஜாதகம் ஒத்து வருதுங்க, இல்லை எங்கள் பசங்களுக்கு இந்த மாதிரி ஜாதகம் ஒத்து வருதுங்க, எங்களோட அடிப்படை வசதி எவ்வளோ தாங்க, பையன் எவ்வளோ சேலரி வாங்குறாருங்க, என்ன குலம் என்ன, கோயில் என்ன, நட்சத்திரம் என்ன, ராசி என்ன அப்படின்னு எல்லாம் செக் பண்ணிட்டுங்க. நல்ல குடும்பம் அப்படின்னா ஓகே பண்ணிவிட்டு அவங்க பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் திருமணத்தை முடிச்சுக்கலாம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய கல்யாணங்கள் முடிகிறதுனாலங்க நிறையா பேர் எனக்கு என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை பார்த்துட்டுங்க நிறைய அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. உங்களுக்கு சந்தேகமாக இருக்குன்னா கூகுளில் போய் யூடியூப்லேயே போய் பார்த்தீங்கனாலே கிட்டத்தட்ட ஒரு 1000 வீடியோவுக்கு மேலே தான் பேசியிருக்கேங்க. இதெல்லாம் பார்த்துட்டு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய கொங்கு வேளாளர் எங்கெங்கே இருக்காங்களோ அத்தனை பேர் அனுப்பிச்சுட்றாங்க. ஏன்னா அது குறிப்பாக கொங்கு வேளாளர் மட்டும்தாங்க பார்த்துருக்கீங்க. அந்த மாதிரி ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் சீக்கிரம் திருமணம் நடக்கிறதுன்னு நான் ஆண்டவனை முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. அந்த முருகன் அருளால் சீக்கிரம் உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல குடும்பம் அமைட்டு நான் முருகனை வேண்டிக்கிறேனுங்க. அதே மாதிரி ஒரு எப்போ பேசினா ஒரு சின்ன கான்செப்ட்டுங்க. அப்பா அம்மாவை சூதானமாக பார்த்துக்குங்க. அப்பா அம்மா தான் நமக்கு ஒரு கடவுள். அதாங்க என்னோடய வேண்டுகோளுங்க. நீ நம்ம பொண்ணுகளை போல் நம்ம பையன்களை போல் எப்படி நம்ம எப்படி இப்போ பார்க்குறோமோ அதே மாதிரி நம்ம அப்பா அம்மாவையும் பார்த்துக்குங்க. அப்பா அம்மா எவ்வளோ தூரம் நம்ம நேசிக்கிறோமோ அவ்வளோ தூரம் நம்ம தொழில் சிறக்கும், குடும்பம் செழிக்கும், விவசாயம் செழிக்கும், நாடு செழிக்கும், எல்லாமே செழிக்குங்க. தாய் தகப்பனுக்கு இல்லாத ஒரு இணையற்ற ஒரு தெய்வம் அப்பா அம்மா தாங்க. அதனால் அப்பா அம்மா எவ்வளோ தூரம் நீங்கள் நேசிப்பீங்களோ அவ்வளோ தூரம் நேசிங்க, நல்லதே நடக்கும்னு தாங்க என்னோடய வேண்டுகோளுங்க. அதனால் கண்டிப்பாக நான் பேசுனது ஏதாவது தவறாக பேசினா மன்னிச்சுங்க. நல்லா பேசியிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரங்க. நன்றி, வணக்கம்.